மகா சரணம் தெய்வத்தின் குரல் பகுதி ஒன்று ஒன்பது பக்தி கட்டுரை தொண்ணூத்தி ஆறு கர்மமும் பக்தியும் ஸ்ரீ சங்கர பாதகர்கள் விதே விதேக முக்தி அடைய போகிறார்கள் என்று தெரிந்த போது சாமானிய சிஷ்யர்கள் எல்லாம் அவரை சூழ்ந்து கொண்டார்கள் தே வேதாந்த பரமண உபதேசங்கள் அளித்தார் அளித்தீர்கள் அதில் பல விஷயங்கள் எங்களுக்கு புரியவே இல்லை கடைத்தேற்றுவதற்கு சுலபமான வழி ஒன்று சொல்ல வேண்டும் என்று ஆச்சாரியாலிடம் பிரார்த்தித்து கொண்டார்கள் ஆச்சாரியால் சோபான பஞ்சகம் என்று ஐந்து ஸ்லோகங்கள் உபதேசித்தார்கள் வேதம் வகுத்த வழியை தினந்தோறும் பின்பற்ற வேண்டும் வேதம் கூறுகிடபடி கர்மங்களை தவறாமல் அனுஷ்டானம் பண்ணுங்கள் இதையே ஈஸ்வர பூஜையாக நினைத்து பண்ணுங்கள் ஆசை வயப்பட்டு நம் மனசுக்கு பிடிக்கிற காரியங்களை செய்வது என்பதில்லாமல் லோப உபகாரமாக அவரவர்களுக்கும் விதிக்கப்பட்டுள்ள கர்மாவை செய்யுங்கள் என்று கருத்துடன் தொடங்கியிருக்கிறது சோபான பஞ்சகம் வேதம் விதிப்படி கர்மத்தை ஒழுங்காக அனுஷ்டிப்பவர்களுக்கு சிலர் இன்னமும் இருக்கிறார்கள் பூஜை உற்சவம் இவற்றை நன்றாக செய்கிறவர்களும் இருக்கிறார்கள் இவர்கள் நாம் கர்ம அனுஷ்டானம் செய்வோரை பார்த்து இத்தனை கர்மா செய்தும் என்ன பிரயோஜனம் கொஞ்சமாவது மனசு உருகி பக்தி செய்யாவிட்டால் என்ன பயன் என்று தாழ்வாக எண்ணுகிறார்கள் கர்ம இவர்களை பார்த்து செய்ய வேண்டிய கர்மத்தில் இல்லை ஆடம்பரமாக மணியடித்து கொண்டும் போட்டு கொண்டும் இருந்தால் போதுமா என்று நினைக்கிறார்கள் ஆசாரியால் சோபான பஞ்சத்தில் பஞ்சகத்தில் சொல்லி இருப்பதை பார்த்தால் கர்மத்தையே ஈஸ்வர பூஜையாக செய்ய வேண்டும் என்று தெரிகிறது கர்மத்தையும் செய்ய வேண்டும் ஈஸ்வரனையும் மறக்காமல் இருக்க வேண்டும் கர்மங்களை ஈஸ்வர அர்ப்பணமாக செய்ய வேண்டும் இது மிகவும் உயர்ந்த நிலை கர்மங்களை செய்யும் போதே அதில் பற்றில்லாமல் செய்து சித்தத்தை ஈஸ்வரிடம் வைத்து அவனுக்கு கர்ம பலனை அர்ப்பணம் செய்வது சாதாரண ஜனங்களால் லேசில் முடிகிற காரியமில்லை சாமானிய ஜீவர்கள் ஒரு கர்மம் என்று இறங்கிவிட்டால் அப்போது பகவத் சமர்ணம் குறைந்துதான் போகும் ஆகவே தனித்தனியாக கர்மாவும் வேண்டும் பக்தியும் வேண்டும் நாளடைவில் கர்மத்தையே பூஜையாக செய்கின்ற உத்தம நிலை சித்திக்கும் அல்லது பூஜையே ஒருத்தனுடைய கர்மம் முழுவதுமாக ஆனாலும் ஆகலாம் அல்லது பூஜை கர்மம் எல்லாம் நின்று போய் பிரம்மானந்தம் என்கின்ற சமாதி நிலை ஏற்படலாம் இது ஒரு பக்கம் இருக்கட்டும் ஆரம்ப நிலையை பார்த்தால் கர்மம் செய்கின்றவனிடம் பகவான் பிரிதி அடைவானா பூஜை செய்கிறவனிடம் பிரிதி அடைவானா ஒரு பிரபுவிடம் இரண்டு வேலைக்காரர்கள் இருக்கிறார்கள் ஒருவன் வேலை எதுவுமே செய்யாமல் அந்த பிரபுவை சோஸ்திரம் செய்து கொண்டே இருக்கிறான் இன்னொருவன் வெகு நேர்த்தியாக வேலை செய்கிறான் என்றாலும் அந்த பிரபுவிடம் துளி கூட அன்போ பாசமோ காட்டாமல் வேலையை மட்டும் கவனிக்கிறான் சாதாரணமாக பார்ப்பவர்களுக்கு அருகில் நின்று சோஸ்திரம் பண்ணுகிறவன் தான் பிரபுவின் பரிதிக்கு பாத்திரமாக முடியும் என்று தோன்றும் பிரபு அசடாக இருந்தால் அப்படியே இப்படியே நடப்பான் ஆனால் அவன் புத்திசாலியாக இருந்தால் கண்ணில் படாமல் வேலை செய்கிறவனிடமே அதிக பிரியத்துடன் இருப்பான் ஈஸ்வரன் அசட்டு பிரபு இல்லை தன்னை சோஸ்திரம் பூஜை செய்கின்றான் என்பதால் மட்டும் ஒருவனுக்கு அவன் அனுகிரகம் செய்துவிட மாட்டான் தான் விதித்த கர்மங்களை செய்கிறவர்களிடமே அதிக பிரதி கொள்வான் ஆனாலும் அந்த கர்ம மார்க்கக்காரன் மனசில் அன்பே இல்லாமல் வெட்டு வெட்டு என்று வேலை மட்டும் செய்தால் அவன் பகவத் பகவதின் ஆனந்தத்தை பூர்ணமாக அனுபவிக்க முடியாது இது பகவான் செய்த லோகம் சர்வலோக லோக ராஜாவான பகவானின் குடிமக்களே ஜனங்கள் அத்தனை பேரும் நாமும் அவனுடைய பிரஜை எனவே இவர்களெல்லாம் நம்மை சேர்ந்தவர்கள் நம் சகோதரர்கள் ராஜாவாக இருக்கிறதோடு அவனே நம்மை அம்மையும் அப்பனும் நாம் எத்தனை பேரும் அவனுடைய குழந்தைகள் ஆதலினால் நாள் ஒருத்தருக்கொருத்தர் குடும்பம் ஒற்றுமையாக ஒருத்தருக்கொருத்தர் சகோதரர்கள் இத்தனை குழந்தைகளும் இருக்கின்ற ஜன சமூக குடும்பம் ஒற்றுமையாக சௌஜன்யமாக வாழ வேண்டும் என்றே நமக்கு வேத தர்மம் வெவ்வேறு காரியங்களை பிடித்து கொடுத்திருக்கிறது அவற்றை நம்முடைய சொந்த ஆசைகள் லாபங்களை நினைக்காமல் செய்து பகவானின் உணர்ச்சி உண்டானால் தான் நாம் செய்கிற கர்மம் துளி கூட குறைவு ஒழுங்கீனம் இல்லாமல் சரியாக இருக்கும் இந்த உணர்ச்சி வருகிற போது அதிலேயே ஈஸ்வர பக்தியும் உட்பு கொண்டு நிற்கும் இப்படி பக்தி உணர்வோடு கர்மம் செய்தாலே பகவத் கிருபை பூரணமாக கிரகிக்க முடியும் கர்மத்தையே பகவானின் பூஜையாக செய்கிற நிலை வருவதற்கு ஆரம்பமாக தனியாக பூஜை பஜனை எல்லாம் செய்து பகவானை சமர்ப்பிக்க வேண்டியதும் அவசியம் சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர